என்ன பண்ணாலும் நம்ம ஓன் பிரீடு மாதிரி வராதம்மா, வராது வாங்குறது.
வராதுங்க, நம்மளோட ஓன் பிரீடு தான் இல்லைங்களா?
ஆமாம், அதுதான் பெஸ்ட்டு.
சரி சரி சரி, அதான் யூஸு கூட.
அதான் யூஸுமே யூஸும் கூட.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிண்ணா
அந்த பழைய ஆளுகள்லாம் ஒரு நாலஞ்சு பேர் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருந்த ஆளுகள்லாம் இல்லைப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாங்க.
சரிங்க சரிங்க. ஜாஸ்தி ஆயிட்டாங்க,
ஆ கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டவுன் தான், உற்பத்தி அதிகம், வியாபாரம் டவுன் டவுன் தான் தான்.
டவுன் தான். உற்பத்தி அதிகம், ஆனால் வியாபாரம் மந்தமா இருக்குது. லைனேஜ் இருக்கும்,
ஓன் லைனேஜ் பெரும்பாலும் செங்கருப்பு தானே, பெரும்பாலும் செங்கருப்பு.
செங்கருப்பு தான். அதை தவிர்த்துட்டு மற்றவங்க கிட்ட இருந்து எடுக்கும்போது என்னென்ன லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட வருது, ஒரு சுமாரா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆனால் பெரும்பாலும் எனக்கு செங்கருப்பு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க, ரைட்டுங்க.
அதை நம்ம ஓன் பீரியடுக்கு வந்து அதுதான் ஜாஸ்தி.
அதை சரிங்க சரிங்க, ஓகே.
வியாபாரமாக மற்ற எதாக இருந்தாலுமே எந்த பிஸ்னஸ் இருந்தாலுமே நம்மள்ட்ட வாங்குறவங்க கொடுக்குறவங்க எல்லாரும் நல்லா இருந்தா தானே.
ஆ ஆ ஆ
அவங்களுக்கு கோழி இப்போ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் தான் நம்மள்ட்ட வருவாங்க.
கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா. சரி, ஓகே.
நல்ல வியாபாரிகளுக்கு நல்ல ப்ராடக்டாக இருந்து நல்ல வியாபாரிகளை கூப்பிட்டு கொடுக்கணும் கோழியை.
ம் ம் ம்
அவங்க மூலியமாக தான் வெளியில் போக முடியும்.
அதான் அதான் அதான்
லேபிள் வாங்கினவங்க மூலியமாக தான் வெளியில் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது.
வெளியில போக முடியும். சரி சரி சரி,
அது வாங்குறவங்கள பொறுத்து, அவங்க தான் அதை முடிவு பண்ணணும்.
ஓகே. நேரடியா வந்து வாங்கிடணும், நம்பிக்கையான ஆள்கிட்ட வாங்கணும்.
வாங்கிக்கலாம், நம்பிக்கையான ஆள்கிட்ட வாங்கணும்.
ஓகே,
இவன் எத்தனை வருஷம் வியாபாரம் பண்றான், அந்த ஃபீல்டில் இருக்கா, இவன் என்ன பண்றா, எவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறான் முதல்ல அப்படிங்கிறத பார்த்து தானே ஒன்று உற்பத்தி பண்ண.
சரி, கட்டாயமா கட்டாயமா. சரிங்க அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு இல்லைங்களா?
ரொம்ப நாள், ஒரு வருஷம் ஆயிடுச்சுண்ணா.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோசியனோட கட்டுத்தரையை வந்து வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம். ஒரு வீடியோ இல்லைங்க, ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவும் போலதாங்க, என்னங்க சொல்றது, இந்த யூடியூபோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னால வந்து ஸ்ட்ரைக் அடிச்சு அந்த ரெண்டு வீடியோவே வந்து பாத்தீங்க அப்படின்னா டெலீட் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டோம். சோ மறுபடியும் வந்து ரோசி அண்ணனோட கட்டுத்தரையை ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி வந்திருக்கோம், அண்ணனை சந்திச்சிருக்கோம். எப்படி இருக்கு கட்டுத்தரையில் என்னெல்லாம் பண்றாருங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம பிரீஃபா கேட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி, அண்ணனோட உண்மையான பேர் என்ன அதை சொல்லுங்க.
உண்மையா
ரோசி என்னங்கிறது எல்லாரும் கூப்பிடுறது ரோசி சேவல், ரோசி சேவல், ரோசி கட்டுத்தரைன்னு.
கூப்பிட்றேங்க.
ஆனா அண்ணனோட பேர் என்னங்க அதை சொல்லுங்க.
வணக்கம், என்னோட பேரும் ஒரிஜினல் பேர் மாரி பண்ணுங்க.
ஆ,
கூப்பிட்றது எல்லாரும் ரோசின்னு கூப்பிடுவாங்க, அப்படிதான் தெரியும்.
ரோசின்னு தான் கூப்பிடுறாங்க. ஆமாண்ணா. ஆனா இப்போ ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி நம்ம வந்துருந்தோம், நம்ம கட்டுத்தரை முழுக்க வந்து சேவல்கள் நிறைஞ்சிருந்தது. இன்னைக்கும் அதை விட அதிகமா தான் இருக்குது. சொல்லுங்கண்ணா, எத்தனை ஆண்டு காலமா இந்த தொழில இருக்கீங்க?
நான் இருபது வருஷமா இருக்குங்கண்ணா, இருபது வருஷமா இருக்கு பண்ணிட்டு இருக்கிறேன்.
இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எத்தனை கோழிகள் இப்ப நம்ம கட்டுத்தரையில இருக்குது? இந்த கட்டுத்தரையில எவ்வளவு இருக்கு, அந்த கட்டுத்தரையில எவ்வளவு இருக்கு, வெளியில விட்டு வச்சிருக்கிறது எவ்வளவு இருக்கு, மொத்தமா சொல்லுங்க எனக்கு.
நான் இந்த கட்டத்தில் ஒரு எழுபது இருக்கும்ண்ணா, அந்த கட்டத்தில் ஒரு நாற்பது இருக்குங்க.
எழுபது உருப்படி, நாற்பது உருப்படி.
ம்
சரிங்க. அப்புறம் வெளியில அதெல்லாம் சொல்லலையே நீங்க, அங்கங்க தோட்டத்துல விட்டு வச்சிருக்கிறதுல
வெளியில் அப்புறம் தோட்டத்தில் விட்டு தோட்டத்தை விட்டு வளர்த்துறதெல்லாம் ஒரு நாலஞ்சு இடத்துல விட்டு உற்பத்தி பண்ணி அப்புறம் இங்கே கொண்டு வந்துடுறதுங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ, கொண்டு வந்துருக்கோம்.
ம் சேல்ஸுக்கு ரெடி ஆகிறப்ப நம்ம இங்கே கொண்டு வந்துக்கிறோம்.
சரிங்கண்ணா. ஆனா இப்போ ரோசியனை கட்டுத்தரை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பிரீடராகவும் இருக்கிறீங்க, வியாபாரியாகவும் இருக்கிறீங்க, பிசினஸ் மேனாவும் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
அதாவது வந்து நம்ம வெளியிலிருந்து கோழிகள் எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், நம்மளோட கோழிகளையும் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம். ஆ பிரீடிங். ம்.
இது ரெண்டுல எது சிறப்பா போயிட்டு இருக்கு அதை சொல்லுங்க.
என்ன பண்ணாலும் நம்ம ஓன் பிரீடு மாதிரி வராதம்மா, வராது வாங்குறது.
வராதுங்க, நம்மளோட ஓன் பிரீடு தான் இல்லைங்களா?
ஆமாம், அதுதான் பெஸ்ட்டு.
சரி சரி சரி, அதான் யூஸு கூட.
அதான் யூஸுமே யூஸும் கூட.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனா இப்ப இந்த ஒரு வருஷத்துல என்னென்ன மாற்றங்கள் சந்திச்சிருக்குது நம்ம கிட்டத்தட்ட? போன வருஷம் நம்ம பார்த்ததுக்கும் இந்த வருஷம் பார்த்ததுக்கும்
மாற்றம்னா இன்னைக்கு நிறைய வியாபாரி வந்துட்டாங்க.
வியாபாரிகள் எக்கச்சக்கமாயிட்டாங்க.
சின்ன பசங்க பத்தாவது பன்னெண்டாவது படித்த பசங்க நிறைய வந்துட்டாங்க.
சரிங்க.
நிறைய வந்து எல்லாம் வீடியோ போட்டு நல்லா சேல்ஸ் பண்ணுறாங்க பசங்களுமே.
ஆ
நல்ல கோழி வச்சுருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. சரி
முதல்ல ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க மட்டும் நல்ல பீரியட் வச்சுருப்பாங்க.
சரிங்கண்ணா.
இப்போ பெரும்பாலும் எல்லாருமே எல்லாருமே நல்ல கோழி வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ நல்ல கோழி ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் எல்லாருமே நல்ல கோழி வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அந்த பழைய ஆளுகள்லாம் ஒரு நாலஞ்சு பேர் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருந்த ஆளுகள்லாம் இல்லைப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாங்க.
சரிங்க சரிங்க. ஜாஸ்தி ஆயிட்டாங்க.
ஆ கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டவுன் தான், உற்பத்தி அதிகம், வியாபாரம் டவுன் டவுன் தான் தாங்க.
டவுன் தான். உற்பத்தி அதிகம், ஆனா வியாபாரம் மந்தமா இருக்குது. ஆனா வழக்கமா இந்த வருஷ கடைசி ஆகும்போது இந்த பொங்கல் எல்லாம் வரும்போது வியாபாரம் வந்து சூடு பிடிக்கும்பாங்க. அப்படி ஆகலைங்களா இந்த வருஷம்?
இந்த வருஷம் ஆகலைண்ணா.
தீபாவளிக்கு அப்புறம் ஒண்ணுமே பெருசா வியாபாரமான மாதிரி தெரியலீங்களே.
ஒன்று இந்த ஒரு மாசமா எந்த வியாபாரம் இல்லைண்ணா, ரொம்ப டவுன் தான்.
இல்ல, டவுனா தான் இருக்கு.
ம் டவுன்.
சரிண்ணா சரிண்ணா. ஆனா இப்போ தற்சமயம் நம்ம கட்டுத்தரையில என்னென்ன நிறங்கள் எல்லாம் கோழிகள் இருக்கு அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் செங்கருப்பு, மயில், டைக்கருப்பு, வெள்ளை சொல்லி, கருப்பு சொல்லி, அப்புறம் கீரி இருக்குது, வல்லூர் மயில் இருக்குது, வல்லூரும் இருக்குது, எல்லா விதமான ரகமும் இருக்குண்ணா, எல்லா கலரும் இருக்கு.
சரிங்க சரிங்க. ஓகே. ஆ சரிங்க. ஓகே ஓகே. சரிங்க. ஓகே. எல்லா கலரும் இருக்குது. கலருக்கு ஒண்ணு நிறத்துக்கு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க.
நேரத்து ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. என்னென்ன லைனேஜ் இருக்குண்ணா தற்சமயம் நம்ம கையில?
ஆனால் என்னுடைய ஓன் லைனேஜ் பெரும்பாலும் செங்கருப்பு தானே, பெரும்பாலும் செங்கருப்பு.
உங்களோட லைனேஜ் ஓன் லைனேஜ் இருக்கும், செங்கருப்பு தான். அதை தவிர்த்துட்டு மற்றவங்க கிட்ட இருந்து எடுக்கும்போது என்னென்ன லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட வருது? ஒரு சுமாரா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆனால் பெரும்பாலும் எனக்கு செங்கருப்பு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க. ரைட்டுங்க.
அதை நம்ம ஓன் பீரியடுக்கு வந்து அதுதான் ஜாஸ்தி.
அது ஜாஸ்தி.
ஆமாம், மயிலில் கம்மி தான்.
சரிங்க.
வெள்ளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ வெள்ளை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். இந்த நிறமெல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆ
சரிங்கண்ணா. இப்போ வியாபாரம் அப்படின்னு எடுத்தா இப்போ சுணக்கமா இருக்கு அப்படிங்கிறீங்க.
ம்
கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் முழுக்க வியாபாரம் எப்படி இருந்தது?
ஆ ஒரு நார்மல் தானா, ஒன்றும் ரொம்ப ஜோர்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, நார்மலான வியாபாரம் இந்த வருஷம்.
சரிங்க. ஓகே. நார்மலான வியாபாரம்.
ஆ நார்மலான வியாபாரம், ஒரு தப்பு இல்லாமல்.
சரி சரி சரி. ஆ டவுனாக தான் இருக்கு.
இந்த ஒரு மாதம் ரொம்ப டவுனு. ம் டவுனுங்க.
சரிங்கண்ணா. இப்போ ரோசியனன் சேவல்கள் அப்படின்னு சொன்னா இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம வெளி மாநிலங்களும் ரொம்ப ஃபேமஸா இருக்கு. எப்படி வெளி மாநிலங்கள் எப்படி இவ்வளவு ஃபேமஸ் ஆனீங்க? எங்கெல்லாம் நம்ம கோழி கொடுத்துட்டு இருக்கோம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் ஆனால் ஆந்திரா, ஒடிஷா, ஜார்க்கண்டு, ம் அப்புறம் கர்நாடகா, பெங்களூர் அதிகமாக விற்கும்.
சரிங்க. ஓகே. ஜார்க்கண்டு, கர்நாடகா. ஓ ஓ மங்களூர் அங்க அதிகமா இருக்கிறதுனால பெங்களூர் நல்லா இருக்கும்.
ம் மங்களூரை விட பெங்களூர் எனக்கு பெங்களூர் வியாபாரம் நல்லாயிருக்கும், ஆந்திரா வியாபாரம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். சரி சரி சரி.
ம் எனக்கு இந்த
சுமாரா சுமாரா ஒரு மாசத்துக்கு எத்தனை பட்டாக்கள் நம்ம கிட்ட இருந்து வெளியில போகுதுன்னு?
இல்ல ஒரு வாரத்துக்கு எவ்வளவு பட்டாக்கள் போகுது?
எப்படி போட்டாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு அறுபது எழுபது அறுபது எழுபது அப்படி.
அறுபது எழுபது உருப்படி சுமாரா.
ம் minimum கம்பல்சரி அறுபது போகும்.
right right okay okay okay. என்ன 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 ரேட்ல எல்லாம் நம்ம கிட்ட பட்டாக்கள் இருக்கு? என்ன ரேட்ல இருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் மினிமம் eight thousand minimum.
சரி, eight thousand starting வந்து எயிட் தௌசண்ட்ல தான்.
ஆமாம் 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 டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது இருக்கு இருக்கு
ஓகே ஓகே சரிங்க. இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. அதுக்கு தகுந்த ஒரு விளையாட்டு அதுகிட்ட இருக்கும் இல்லைங்களா?
இருக்கு கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பா இருக்கும்.
அதுக்குண்டான பர்ஃபார்மன்ஸு, வெயிட்டு, கலரு, அந்த கோழியினுடைய ஃபினிஷிங்கு, இது எல்லாம் கணக்கு போட்டு தான் நான் கொடுப்பேங்க.
சரிங்க சரிங்க சரி சரிங்க. அதான் அதான். ஆனா இப்போ வெளி மாநிலங்களுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கே ஒரு அறுபது எழுபது கோழிகள் வெளியில போகுது.
ம் கண்டிப்பாக.
அதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அங்க எந்த அளவுக்கு இருக்கு? ஒரு பத்துக்கு எத்தனை வந்து ஜெயிப்பு திறனோட இருக்கு? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் அது ஜெயிப்பு திறனுங்கிறது இப்போ உங்களுக்கு எங்களுக்கும் பத்துக்கு எட்டு ஜெயிக்கும், எனக்கு அவருக்கும் பத்துக்கு நாலு தான் ஜெயிக்கும்.
ம். ஆ ஆ ஆ ராசி ஒண்ணு இருக்கு,
அந்த ஒரு ராசி ஒன்று இருக்குது. கோழி மா கோழி மட்டுமே அடித்தா ஜெயிக்கணும்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது இல்லைங்களா?
நம்ம இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்குற கோழியை சந்தையில் வாங்கிட்டு வர ரெண்டாயிரம் கோழி ஜெயிச்சுட்டு போயிடும்.
ஆ அதான் அதான் அதான்.
அது ஒரு ஆள் ராசின்னு ஒன்று இருக்குதுங்க பிஸ்னஸில்.
ஆமா ஆமா. சரிங்க.
ஒரு பிஸ்னஸுக்குன்னு ஒரு இது இருக்கு. அது அந்த ஆமாம், கோழி வியாபாரமா மற்ற எதா இருந்தாலுமே எந்த பிஸ்னஸ் இருந்தாலுமே நம்மள்ட்ட வாங்குறவங்க கொடுக்குறவங்க எல்லாரும் நல்லா இருந்தா தானே அவங்களுக்கு கோழி இப்போ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் தான் நம்மள்ட்ட வருவாங்க.
இது இருக்கு, ஸ்டாட்டிஸ்டிக் இருக்கு. ஓகே சரிங்க சரிங்க. ஓகே. ஆ ஆ ஆ கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா.
ம்
ஆனா இப்போ இந்த கோழி வளர்ப்புல கடந்த இருபது வருஷமா இருக்கிறீங்க.
ஆமாங்க.
எப்படி எங்கிருந்து ஆரம்பிச்சது, எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் ஃபஸ்ட்டு வீட்டில் நார்மலாக கோழி வளர்த்திட்டு இருந்தது தான் வளர்த்திட்டு இருந்தது தான்.
சரிங்க சரிங்க. ரைட்டுங்க.
அது அப்படியே வியாபாரத்துக்கு ஒன்று ரெண்டா அப்புறம் சேல்ஸ் பண்ணக்குள்ள அப்புறம் அது வெளியாளுக்கு வர ஆரம்பித்தாங்க.
ஆ ஆ வர ஆரம்பிச்சாங்க.
ம் அப்புறம் கொஞ்சம் நல்ல பீரியடாக வந்தது. அப்புறம் அப்படியே வெளியில் நம்ம எடுக்கிறது எல்லாமே அப்புறம் ஆவரேஜாக பண்ணி.
சரிங்க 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 சரிங்க. ஆ அருமையா சொன்னீங்கன்னா. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து புதுசா ஒருத்தவங்க உள்ள வராங்க, அதுவும் நம்ம பெருவிடை வளர்ப்புல அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், என்ன நுணுக்கங்கள் தெரிஞ்சுட்டு அப்புறம் அவங்க வளர்க்க ஆரம்பிக்கணும்?
ம் ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, வளர்ப்பில் ஒரு டைமில் ஃபஸ்ட்டு டைம்லேயே கூட எதுவுமே வரலாமல் கூட போகலாம்.
சரிங்க. Okay okay.
அதுக்காகலாம் துவண்டு போயிடக்கூடாது.
துவண்டு போயிடக்கூடாது.
துவண்டு போ இதில் வந்து துவண்டு போனோம்னா போச்சு.
சரிங்க சரிங்க.
காலை எடுத்து வச்சா அது ஜெயிக்க வரைக்கும் பார்த்துட்டே தான் இருக்கும். வேற வழி இல்லை, வேற வழி இல்லைங்க.
பார்த்துட்டு வேற வழி இல்லை, திருப்பி போறக்கெல்லாம் வழி இல்லை. இது வந்து பாதி கிணறு தேடின கதை தான்.
அந்த காலே இருந்துச்சு கூப்பிட்ற சத்தம் கேட்க வேணும், நம்ம காதில் கேட்க வேணும் கூப்பிட்ற சத்தம்.
கேட்கணும். சரிங்க சரிங்க.
அது பிசினஸ் நடக்குது இல்லை, ஆனால் அந்த சத்தம் நம்ம காதில் கேட்கணும்.
கேட்கணும்.
ஆமாம்,
ரைட் ரைட் ரைட்டு. அருமையா சொன்னீங்க.
அதான் நம்ம குழந்தை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
அதான் கூடவே இருக்கணும்.
ஆமாண்ணா,
சரி சரிங்க
கோழிக்கிட்ட தீனி காலையில் போடக்குள்ள சாயந்தரம் போடக்குள்ள அதுக்கிட்ட பேசணும்ண்ணா, பேசணும்.
சரிங்க. கோழிக்கிட்ட. சரிங்க.
அது நாயாக இருந்தாலும் கோழியாக இருந்தாலும் அதுக்கிட்ட பேசணும்.
கொஞ்சம் நம்ம நேரம் ஒதுக்கணும் அதுக்காக.
அதுக்குன்னு டைம் கொஞ்சம் ஒதுக்கணும். அப்போதான் அது ஒரு தொழிலை நாம் மதிச்சா தானே அது நம்மளுக்கு கை கொடுக்கும்.
சரிங்க சரி சரிங்க.
ம்
கட்டாயமா கட்டாயமா. ஆனா இப்போ ப்ரீடிங்லாம் எப்படின்னா போடுறீங்க? அதாவது வந்து எப்படின்னா தனியா தனித்தனியா இண்டிவிஜுவல் ப்ரீடிங் போட்டு எடுக்கிறோமா, இல்ல மொத்தமா ப்ரீடிங் போடுறோமா, எப்படிங்க?
ஆமாண்ணா. இல்லை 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 தனியாக ரெண்டு பொட்டைனா ரெண்டு பொட்டைக்கு இந்த சேவல், வேறு ரெண்டு பொட்டைக்கு இந்த சேவல்.
ஓகே ஓகே, சரி,
அதே மாதிரி ஒரு ரெண்டு பொட்டை அணைஞ்சதுன்னா மறுபடியும் வந்து அது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும்.
ரெஸ்ட் கொடுக்கணும்,
ஆ மறுபடியும் முப்பது நாள் ரெஸ்ட் கொடுத்து தான் மறுபடியும் விடணும்.
அப்படிதான் போடணும் இல்லைங்களா?
ஆமாம், அப்போ தான் கரெக்டாக குஞ்சு கரெக்டாக வரும்.
சரி, எப்படிங்கண்ணா நிறம் பார்த்து போடுறீங்களா இல்லை வந்து சைஸ் பார்த்து போடுறீங்களா? எப்படி வந்து குஞ்சுகளை இறக்குறீங்க?
ஆனால் இல்லை, சைஸு சைஸு நிறம் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்து தான் போடணும்.
ம், ரெண்டுமே அதோட விளையாட்டு திறன் எப்படின்னு பார்த்துட்டு தான் போடணும்.
ஆமாம்.
சரி, அப்போ சைஸ்னா என்ன மாதிரி சேவலுக்கு என்ன மாதிரி போ பொடை விடை போடுவீங்க, பொட்டை என்ன மாதிரி சூஸ் பண்ணுவீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் நான் பொட்டை நாலு கிலோ சைஸில் ரெண்டரை கிலோ குஞ்சு வரும்.
சரிங்க. ஆ ஆ
ஒன்றரை கிலோ பொட்டையில் அஞ்சு கிலோ சேவல் வரும்.
ஓ, அப்படி வரும்.
வரும், கண்டிப்பாக வரும்.
சரி சரி சரி.
பெரிய பொட்டையில் போட்டு பெரிய சேவல் எடுத்தால் தான் பெருசு வரும். இல்லை இல்லை, அதனுடைய வர்க்கம் அதனுடைய வர்க்கம்.
சின்னதில் போட்டு வர்க்கம். அண்ணா இப்போ சுமாராக ஒரு அஞ்சு கிலோ, நாலரை கிலோ டு அஞ்சு கிலோ இருக்கிற ஒரு சேவல், அதுக்கு என்ன சைஸில் விடை போட்டால் நல்லாயிருக்கும்?
ம்
அது எப்படி
நான் அது அது ஒரு மூணு கிலோ சைஸு போட்டிங்கன்னா போதும்ண்ணா, போதும்.
போதுமானது? ம்.
மூணு கிலோ சைஸ் போட்டிங்கன்னா போதும்.
இப்போ விடை வந்து வெயிட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா சேவல் வெயிட் கம்மியாக இருக்கலாங்களா?
ஆனால்
அப்படி ஒரு கணக்கு இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை இல்லைண்ணா.
சரி சரி சரிங்க.
அது அந்த கொட்டை அணையிற சக்தியோடு இருக்கிற அளவுக்கு திடமான சேவலை தான் போடணும்.
திடமான சேவல் தான் போடணும்.
திடமான சேவல் தாங்க போடணும், அப்போ தான் கரெக்டுண்ணா.
சரி சரி சரிங்க. ஓகேண்ணா.
என்னன்னா இந்த சித்து விட வர மாதிரி இதெல்லாம் உற்பத்தி ஆகிறது இல்லைண்ணா.
ம். ஆகிறது இல்லை, பெருகிறது இல்லை,
ஒரு பேட்சுக்கு ரெண்டு மூணு அவ்வளோதான் நீ கொண்டு வர முடியும், அவ்வளோதான் கொண்டு வர முடியும்.
கடைசிக்கு அவ்வளோதான் கொண்டு வர முடியும். சரி,
அதே மாதிரி அது மாதிரி பதினஞ்சு குஞ்செல்லாம் இது பொறிக்கிறது இல்லைண்ணா.
பொறிக்கிறது இல்லை, அளவா தான்.
இதெல்லாம் பொறிக்காதுங்க. பத்து பொறிக்கும், அதில் ஆறு பொட்டை, நாலு சேவலை, ரெண்டு காக்கா கறிக்குருவிக்கு, அப்புறம் ரெண்டு வந்து சேர்க்கைக்கு,
ஆ ஆ நாலு சேவை குஞ்சு. ஆ, கடைசியாக பட்டாக்கு வரும்போது ரெண்டு மூணு தான் கைக்கு வரும் இல்லைங்களா?
அவ்வளோதாங்க வரும்ண்ணா.
சரி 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 சரி.
அதுவுமே அதை வந்து ஒரு வருஷம் வச்சு நம்ம ரெடி பண்ணி விற்று கையில் துட்டு வர்றதுன்னு கஷ்டம்தான், கஷ்டம்தான்.
ஆ ஆ கஷ்டம்தான். எப்படிண்ணா இப்போ?
சாதாரண விஷயம் இல்லைண்ணா இது வளர்த்துறது.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ஏன்னா இது வந்து சும்மா ஏனா தானே எடுத்தோ கவுத்தோன்னு எல்லாம் செய்ய முடியாது.
அப் அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்கண்ணா, அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க.
அதான் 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 ஆர்வத்தோட தான் பண்ணணும்.
ஆமாம்.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நோவுல இருந்தாலும் அதுக்கு கோ- கோழிகளை காப்பாத்துறதுக்கு என்ன விதமான மருந்துகள் கொடுக்குறீங்க? எப்படி இயற்கை மருத்துவமா, செயற்கை மருத்துவமா, வேக்சினேஷன் பண்றோமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் நான் வந்து குஞ்சுக்கு எல்லாருமே பெரும்பாலும் எஃப் ஒன்று ரசோட்டா இருபத்தி ஏழு நாள் இருபத்தெட்டு நாள் ஆனால் ரசோட்டா கொடுக்குறாங்க.
ம் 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 சரிங்க
ஒவ்வொரு இடத்துல வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. நூறு நாள் ஆனால் குஞ்சுகளுக்கு இன்ஜெக்ஷன்.
சரிங்க.
நான் இன்ஜெக்ஷன்லாம் பண்ணுறது இல்லைண்ணா.
பண்றது இல்ல. சரி சரி சரி.
ம் இன்ஜெக்ஷன்லாம் பண்ணுறது இல்லை.
மெடிசன்ஸ் எதுவும் கொடுக்கறது இல்லைங்களா?
சளி சளி வந்தால் சளிக்கு டேப்லெட் கொடுப்பேன், அவ்வளோதான்.
சரிங்க சரி சரிங்க.
அப்புறம் இந்த ஜீரணமாகுது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நாட்டு வைத்தியமே பண்ணிக்கலாம்ண்ணா.
ம். நாட்டு வைத்தியமே போய்க்கலாம்.
நாட்டு வைத்தியமே போய்க்கலாம், அதே ஜீரணமெல்லாம் ஆகிரும்ண்ணா.
சரி சரி சரி. Okay okay. ஆனால் இப்போ தீவனங்கள்னா என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்குறீங்க? குறிப்பாக சொல்லணும்னா இந்த விடையை அணையிற சேவலுக்கு ஸ்பெஷலாக என்ன ஃபுட்டு கொடுப்பீங்க?
ஆனால் அதுக்கு வந்துன்னா இந்த பாதாம் முந்திரி அது அந்த ரெஸ்ட் கொடுக்கல ஒரு பத்து இருபது நாளைக்கு கொடுக்கலாம்.
ம். சரிங்க சரி. கட்டாயமா.
பொட்டை அணைக்குள்ளே கோழி தீவனமே கொடுக்கலாம்.
Okay okay.
கோழி தீவனமே ரெண்டுக்கு வைக்கலாம். பொட்டை அணை அணைச்சல் இருக்கக்குள்ளே ரெண்டுக்கு கோழி தீவனமே கொடுக்கலாம்.
சரிங்க சரி. சரிங்க.
கொஞ்சம் முட்டைலாம் கொஞ்சம் உறுதியாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆ அப்படி இருக்குங்கண்ணா.
உறுதியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்
சரிங்கண்ணா. பிறந்த குஞ்சுகளை எப்படி பொட்டையோட வந்து மேய்ச்சலுக்கு விட்டுறீங்களா? எத்தனை நாள் கழிச்சு அதை வந்து சரி, இதுக்கு கொண்டு வர்றீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் நாங்களாக பிரித்து விட்றதில்ல, அது பிரித்து விடுற வரைக்கும் அப்படியே அப்படியே விட்டுறதான்.
ஆ, தாய்க்கோழியோட தான் சுற்றிட்டு இருக்கோம்
ஓ ஒரு ஒரு பொட்டையெல்லாம் ஆறு மாதம் கூட பிரித்து விடாது, வருஷம் ரெண்டு டைம் தான் பொரிக்கும்.
அப்படிங்களா? சரி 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 சரி.
ஆமாம்.
ஆனா இப்போ வெளி மாநிலங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னு சொன்னீங்க, நிறைய மாநிலங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க. ம்.
எப்படின்னா உள்ளூர் வியாபாரம் சிறப்பா, வெளி மாநில வியாபாரம் சிறப்பா, எது வந்து வியாபாரத்துக்கு ஏத்ததா இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
நான் வியாபாரத்துக்கு வெளி மாநிலத்துக்கு தான் சிறப்புண்ணா.
ஏ எதை வச்சு சொல்றீங்க எப்படி?
கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வரும்.
சரி, ஓப்பனா சொல்லணும்னா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி வரும்.
கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வரும். ஆமாம், ரேட்டு ஜாஸ்தி வரும்.
சரிங்க,
அப்புறம் நம்ம ஆளுங்க ஒன்று ரெண்டு வாங்குவாங்க.
ஓகே.
வெளியே இருக்கிறவங்க வந்தாங்கன்னா பத்து பதினஞ்சு இருபது அப்படி ஒட்டி எடுத்துக்குவாங்க.
ம் ம் ம்
அதனால் வந்து லோக்கலை விட வெளியே வியாபாரம் நல்லா இருக்குங்கண்ணா.
கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்போ உள்ளூர் வியாபாரமே நீங்க பாக்குறது இல்லையா? உள்ளூர்ல கோழி கொடுக்கறது இல்லை அப்படின்னு வேற ஒரு பேச்சு அடிபடுது. உண்மையை சொல்லுங்க.
பெரும்பாலும் கொடுக்கல, பெரும்பாலும் கொடுக்கல.
சரி சரி
உள்ளூரில் கொடுக்கறேன்னா நம்ம நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, ஈரோட்டுக்காரரு.
சரி சரிங்க.
அவர் வந்தாருன்னா இல்லைன்னு எதுவும் சொல்கிறதில்ல. இங்கே எது வேணுமோ அதை பிடிச்சி போயிடுவார்.
சரி சரிங்க. நண்பர்களுக்கு மட்டும் தான் கொடுக்கறது.
ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க கொடுக்குறாங்க.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ வந்து வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போறது சுமார் என்ன ரேட்ல போயிட்டு இருக்குன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒவ்வொரு ரேட்டு இருக்கும் இல்லைங்களா?
ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, எல்லா மாநிலத்துக்குமே விளையாட்டு திறனை அதனுடைய சைஸு பர்ஃபார்மன்ஸை வச்சு தான், கலரு இதெல்லாம் வச்சு தான் நான் பண்ணுவாங்க.
சரி சரிங்க. விளையாட்டு திறனுக்கு தகுந்த ரேட்டு தான். ஆ, உருவம், நிறம். சரி. இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு நிறத்தை விரும்பி கேட்பாங்க இல்லைங்களா?
ஆமாம், அது ஒவ்வொரு ஏரியாவுக்கெல்லாம் இல்லை, ஒவ்வொரு ஆளுகளும் நிறத்தை விரும்பி கேட்பாங்க.
இப்போ சரிங்க, ஒவ்வொரு ஆளுகளுக்கு விரும்பி கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
நிறம் வந்து வர்ற எவங்களுக்கு எந்த நிறமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சரிங்க.
அவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸு, உடம்பு, அவங்களுடைய விளையாட்டு திறன் அதை பார்ப்பாங்க.
ம் ம் உடம்பு திடம். சரிங்க.
நம்ம ஆளுக்கு வந்து கம்மியாக தானே எடுப்பாங்க, ஒன்று ரெண்டு அந்த அளவுக்கு ரேட்டு
ஆ பெருசாக போகிறதில்ல, எண்ணிக்கையும் கம்மியாக தான் எடுக்கிறாங்க.
பெருசாக போவாங்க. எல்லாத்த விட ராஞ்சி ஜார்க்கண்ட் அவங்க ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி கொடுப்பாங்கண்ணா.
ராஞ்சி ஜார்க்கண்டு ஜாஸ்தி கொடுப்பாங்க.
ம், அவங்க ரேட்டு ஜாஸ்தி கொடுப்பாங்க.
ஆனால் இப்போ ஜார்க்கண்ட் ராஞ்சி எல்லாம் மேலே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம இந்தியாவோட வரைபடத்தை பார்த்தாவே தெரியும் மேலே இருக்கு. இங்கிருந்து அவ்வளோ தூரம் அனுப்பும்போது கோழிகள் எவ்வளோ பத்திரமா போகுது, அதை எப்படி நம்ம பாதுகாப்பு பண்றது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் அது ஒரு ஒரு கோழிக்கும் ஒரு ஒரு பாக்ஸ் பண்ணிடுவாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ஃபுட்டு நிறையா கொடுத்துட்டு உள்ளே தக்காளி பழம் போட்டுருவாங்க.
கிட்டத்தட்ட மூணு நாள் ஆகும் இல்லைங்களா?
ஆமாம், மூணு நாள் ட்ரெயினில்.
மூணு நாள் ட்ரெயினில்.
ம், அவங்க ஃப்ளைட்டில் வந்துட்டு ஃப்ளைட்டில் போயிடுவாங்க.
ஓகே. சரிங்க.
இது வந்து மூணு நாள் போகணும்.
நம்ம ட்ரெயினில் அனுப்பணும்.
ம், ட்ரெயினில் உள்ள தக்காளி பழம்,
ஓகே. சரிங்க.
அதுக்கு ஃபுட்டு வாட்டரு எல்லாமே அதே அதே போதும், அதே போதும்.
ஆ அந்த தக்காளியே கொடுத்துரு. கரெக்டு தான், கரெக்டு தான்.
அங்கே போய் ஒரு நாலஞ்சு நாள் ரெஸ்ட் விடுவாங்க.
ரைட்டுங்கண்ணா. இப்போ மூணு நாள் நம்ம கோழியை வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம். அதுவும் ட்ரெயினில்.
ம், ஆமாம்.
ஆளெல்லாம் யாரும் கூட போக போகிறதில்ல, நம்ம குட்ஸில் தான் அனுப்ப போகிறோம்.
யாரும் இல்லைண்ணா. ஆமாம்,
கோழி பத்திரமா போய் சேருங்களா? மூணு நாள் தாக்கு பிடிக்குமா?
கண்டிப்பாக போதுண்ணா, கண்டிப்பாக போய் சேருது.
சரிங்க.
அதில் எந்த ஃபால்ட்டும் இல்லை.
ஆ
அது ஏதாவது நூறு கோழி அனுப்பினோம்னா ரெண்டு மூணு ஃபால்ட் ஆகிறதாண்ணா.
ஃபால்ட் ஆகிறதா?
அது திருடுல போகிறதில்ல போகிறதில்ல அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
திருடு போகிறது இல்லைங்களா இந்த ரயில்வேஸ்லாம்? அதெல்லாம் இப்போ இல்லை, முன்னாடி இருந்தது இல்லைங்களா?
முன்னாடி இருந்தது, அது இப்போ இல்லை.
ஆ ஆ இப்போ அந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக பண்ணிட்டாங்க.
ம், அந்த கூடுக்குள்ளே யாரும் போக முடியாதுண்ணா.
அதான் அதாங்க, யாரும் போக முடியாது.
ட்ரெயினில் ஏற்றுனா அந்த கூடுக்குள்ளே மறுபடியும் போக முடியாது. ஆ, போக முடியாது.
இப்போ ட்ரெயினில் போகுது, ஒரு கோழி வந்து அடிபட்டுருச்சு, ஏதோ ஒரு இழப்பாயிடுச்சுன்னு வைங்களேன், அதை என்ன பண்ணுறது, யார் ஏற்றுக்கிறது, என்ன மாதிரியான கணக்கு?
ம். ஆனால் அது அவங்க இங்கே வந்து நம்மளோட கோழி செலெக்ஷன் பண்ணோன்னு நம்மளுக்கு பணம் கொடுத்துட்டு போயிடுறாங்கல்ல.
சரிங்க சரி சரிங்க.
அப்புறம் அவங்க தான் இன்சார்ஜ் இன்சார்ஜ்.
அவங்க தான் இன்சார்ஜ். ஓ ஓ
நம்ம இங்கேருந்து நம்ம கடனுக்கு ஏற்றுறோம் அப்படின்னா, இப்போ மங்களூர் ஏற்றுறோன்னா ஆளுக்கு பாதி, ஆளுக்கு பாதியாக போயிடுவாங்க.
ஆ ஓகே. இழப்பாச்சுன்னா ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கிறது, அவங்களுக்கு வேற ஒரு பொருளாவோ இதாவோ கொடுத்துட்றது நம்ம இல்லைங்களா?
ஆ, வேறு கொடுத்துக்கலாம். ம், நல்லதை கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஆனால் இப்போ இந்த புதுசாக ஒருத்தவங்க வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புல வராங்க, அதுவும் நம்ம தூய பெருவடை சேவல்கள் எல்லாம் வளர்க்குறாங்க, அதை விற்பனைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நம்மளை எப்படி அடையாளப்படுத்துறது, நாலு பேத்துக்கு எப்படி தெரிய வைக்கிறது, வெளிமாநில வியாபாரிகளுக்கெல்லாம் எப்படி தெரியும் நம்மள?
ம் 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 ம்.
ஆனால் இப்போ நிறைய வந்துடுது, யூடியூப் வந்துடுது, ஃபேஸ்புக் வந்துடுது.
ஆ சரிங்க.
அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச, அதாவது எப்படின்னா நல்ல வியாபாரிகளுக்கு நல்ல ப்ராடக்டாக இருந்து நல்ல வியாபாரிகளை கூப்பிட்டு கொடுக்கணும் கோழியை.
சரி. ஓகே. ம் ம் ம்
அவங்க மூலியமாக தான் வெளியில் போக முடியும்.
அதான் அதான் அதான்
லேபிள் வாங்கினவங்க மூலியமாக தான் வெளியில் போக முடியும்.
வெளியில போக முடியும்.
இல்லைன்னா போக முடியாது, போக முடியாது, முடியாது
சரி சரி சரி. முடியுது இல்லை. அப்படி பண்ணா மட்டும்தான் நம்மள தெரியும்.
கண்டிப்பாக.
இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல வீடியோ போட்டு பயங்கரமா அங்க அனுப்புறேன் இங்க அனுப்புறேங்கிறாங்க.
எல்லாம் அதில் தான் போடுறாங்க வீடியோ போட்டு. ஆனால் அதுலேயும் நிறைய மோசடியெல்லாம் இருக்குதுண்ணா.
இருக்குதுங்க.
ம் இருக்குதுண்ணா.
சரி சரி
இப்போ ஒரு இப்போ என்கிட்ட ஒரு கருப்பு கோழி இருக்குது, அதை நான் ஹை ரேட்டுக்கு வாங்கிட்டு வருவேன்.
சரிங்க சரிங்க
நான் ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து ஒரு சேவலை வாங்கிட்டு வருவேன் பில்டிங்க்கு.
சரிங்க. ஆ ஆ சரி.
அந்த சேவலை வச்சு பார்க்கக்குள்ள அது நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்.
ஓகே.
அதை எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சிடுறது.
சரி சரி.
ஃபேஸ்புக்கில் போட்டோன்னா கேட்பாங்க, என்ன கேட்பாங்க கேட்பாங்களா?
கேட்பாங்க கட்டாயமா.
அவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புறது வேற கோழி, அதே கலரில் இருக்கிற வேற கோழி.
ஓ, காட்டுறது ஒரு கோழி, அனுப்புறது ஒரு கோழி, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது.
ஆனால் அந்த மாதிரி ஃப்ராடு நிறையா நடக்குதுண்ணா, நிறையா நடக்குதுண்ணா.
அதாவது நல்ல நல்ல தரமான கோழியை காமிச்சிட்டு அனுப்புறது வந்து சுமாரான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கிறது.
காமிச்சிட்டு பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிட்டு அனுப்புறது, ஃபோட்டோ அனுப்புறது வேற மாதிரி அனுப்பிச்சிடுவாங்கண்ணா.
இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் சரி பண்ணவே முடியாதுங்களா?
நிறைய நியூஸ் எனக்கு காதுக்கு வருது. அது வாங்குறவங்கள பொறுத்து, அவங்க தான் அதை முடிவு பண்ணணும்.
ஓகே. நேரடியாக வந்து வாங்கிடணும், நம்பிக்கையான ஆள்கிட்ட வாங்கணும்.
வாங்கிக்கலாம், நம்பிக்கையான ஆள்கிட்ட வாங்கணும்.
ஓகே.
இவன் எத்தனை வருஷம் வியாபாரம் பண்றான், அந்த ஃபீல்டில் இருக்கா, இவன் என்ன பண்றா, எவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறான் முதல்ல அப்படிங்கிறத பார்த்து தானே ஒன்று உற்பத்தி பண்ணணும்.
சரி. கட்டாயமா கட்டாயமா. சரிங்க. ஆனா இப்போ நம்ம இடத்துல வந்து கோழிகள் வந்து வியாபாரிகள் இங்க வந்து வாங்கிக்கிறாங்களா, இல்ல நம்ம தான் வந்து அவங்களுக்கு அனுப்புறோமா?
இல்லை இல்லை இங்கேயே வந்து வாங்கிக்கிறாங்க.
இங்க வந்து வாங்கிக்கிறாங்க. மொத்தமா பிடிச்சாங்கன்னா எத்தனை உருப்படி பிடிப்பாங்கண்ணா?
ஓ ஒரு ஒரு டைமுக்கு இருபது முப்பது அப்படி ஒட்டி எடுப்பாங்க. ஒரு டைம் பத்து அஞ்சு அப்படி எடுக்கிறவங்க இருக்கிறாங்க.
சரிங்க சார். இருக்காங்க,
அப்புறம் எல்லா இடத்துக்கும் போய் ஒரு ஒரு இடத்துல ரெண்டு ரெண்டு மட்டும் எடுத்துட்டு வர்றவங்களும் இருக்காங்க.
அதுவும் இருக்குது இல்லைங்களா?
ம் அதுவும் இருக்காங்க. ம்
அது அவங்களுக்கு மனநிலையை பொறுத்தது, அவங்க ஆளை பொறுத்தது.
ஆமாம், ஒவ்வொருத்தர் ஆமாம் ஒவ்வொருத்தர் ரேட் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லைன்னு ஒரு ஒரு கட்டத்து வரைக்கும் ஒன்று ரெண்டு மட்டும் செலெக்ஷன் பண்ணி போவாங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க சரி.
அப்படி இருக்காங்க.
அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்
ரைட்டு, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளி வியாபாரிகளுக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
அவங்க அங்கே கொண்டு போகிறாங்க, விளையாட்டுகளுக்கு உபயோகப்படுத்துறாங்க.
ம் ம்
அங்கே அவங்க ப்ரீடிங் பண்ணுறாங்களா இல்லையா, அதை பற்றி சொல்லுங்க.
ஆனால் பில்டிங் பண்ணாலும் இப்படி வர்றதில்லைண்ணா.
இந்த மாதிரி பண்ண முடியறதில்ல, அதனால தான் கேட்குறேன், ஏன் அவங்களால ப்ரீடிங் பண்ண முடியல?
இல்லைன்னு இத்தனை வருஷமா எதுக்குண்ணா அவங்க இங்கே வர்றாங்க? அந்த மண்ணுக்கு தண்ணிக்கும் தான் கோழி வர்றதுங்க.
இப்போ கொஞ்ச நாள் இந்த பீமவரம்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு வருது அவங்க ஏரியா இது.
அவனோ நீங்கள் அடுத்த வருஷம் விட்டு அதுக்கு அடுத்த வருஷம் இந்த கேள்வி கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
அப்படிங்களா?
ஆ ம்
ரொம்ப அருமையா சொன்னீங்க. சரிங்கண்ணா, இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இருபது வருஷமா நீங்க வந்து எப்படி தொழிலுக்குள்ள வந்தீங்க, எப்படி வந்து இதை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொன்னீங்க.
கண்டிப்பாண்ணா. ம்
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழிகள் வந்து நம்ம அனுப்புகிறோம், விற்பனை பண்றோம், அதே மாதிரி வெளியிலிருந்து வாங்குறோம், நம் ஒவ்வொரு கட்டுத்தரையிலேருந்து நம்ம எடுக்கிறோம்.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன மாதிரி சூஸ் பண்ணி எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கிறீங்க, என்ன விலைக்கு எடுப்பீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆனால் கோழி ரேட்டு பத்தாயிரத்துக்கு எடுக்கிறோம், இருபதாயிரத்துக்கு எடுக்கிறோம், இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுக்கிறோம்.
Okay okay.
அதோட விளையாட்டு திறன் தான்.
சில இடத்துல அஞ்சாயிரத்துக்கு எடுப்போம்.
சரிங்க.
சரிங்களா?
சரி.
அது ரெகுலராக நம்மளுக்கு முதல்ல வந்து கொடுத்துட்டு இருக்கிற ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு நார்மலான வேலைக்கு எடுப்போம்.
ம். புதிய கட்டுத்தரையிலேருந்து எடுப்பீங்களா, இல்லை பழைய கட்டுத்தரை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்ககிட்ட தான் எடுப்பீங்களா?
இல்லை நான் நான் பெரும்பாலும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற ஆள்கிட்ட மட்டும்தான் எடுக்கிறேன்.
அவங்ககிட்ட மட்டும் தான் எடுப்பீங்க, புதுசாக எடுக்கிறது இல்லை.
புதுசாக எடுக்கிறதுக்கு நான் போகிறதில்ல. அவங்க லாபம் நட்டமாக அவங்க அனுசரித்து பண்ணுவாங்கண்ணா, நம்மளுக்கு பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
நாமளும் அவங்களுக்கு நாமளும் அனுசரித்து பண்ணுறோம், அவங்களும் நம்மளுக்கு அனுசரித்து பண்ணுவாங்க.
ம். Right right right. இப்போ நீங்கள் பெரும்பாலும் வந்து இங்கே உள்ளூரில் வந்து வியாபாரம் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை ரோசி அண்ணங்கிட்ட இருந்து கோழி எடுக்கணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளலாமா கூடாதா?
ம் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம்.
ஆ
வெளியில் எந்த தடங்களும் இல்லைண்ணா, வெளியில் எந்த தடங்களும் இல்லை.
சரி சரி சரி. ஓகே. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலிருந்து கட்டுத்தரைகள்லேருந்து நம்ம கோழிகளை கொண்டு வர்றோம் இல்லைங்களா?
ம் ஆமாங்கண்ணா.
கொண்டு வந்தோடனே ஏற்றிடுறோமா, இல்லை வச்சிருந்து அதை வந்து தயார் பண்ணி அனுப்புறோமா? அதுக்கு என்ன மாதிரியான தயார்படுத்துதல்லாம் நடக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் நாங்கள் தயார்படுத்தி தானே கொடுக்குறோம்.
தயார்படுத்தி தான் கொடுக்குறீங்க, உடனே கொடுக்கறது இல்லை, கொண்டு வந்து நம்ம கட்டுத்தரையில் நிறுத்தி தான் கொடுக்குறோம்.
வாங்கிட்டு வந்த உடனே உடனே எல்லாம் கொடுக்க போகிறோம், நிறுத்தி தான் கொடுக்குறோம். பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஒவ்வொன்று மூணு மாதம் கூட தயாராகிறதுக்காகவும் தயார் பண்ணி தானே கொடுக்குறோம்.
சரி. ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
விளையாட்டுக்கு ரெடி தான் கொடுக்குறோம்.
பக்காவாக தயார் பண்ணி ரெடி கண்டிஷனாக தான் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம்,
சரிண்ணா. இப்போ இந்த தயாராகிற சேவல்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாவது ஃபுட் கொடுக்குறோம். கம்பு வழக்கமாக வைப்போம், கம்பு வழக்கமாக வைக்கிறது, அது இல்லாமல் வேற என்ன பண்ணுறோங்க?
வழக்கமாக கம்பு நார்மலாக உடம்பு ரொம்ப கம்மியாக இருந்தால் அதுகளுக்கு ஒரு முப்பது நாளைக்கு டெய்லி இவ்வளோ கடலக்கொட்டை, சுண்டல் இந்த மாதிரி ஏதாவது போடுவாங்க.
சரிங்க. ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
எக்ஸ்ட்ரா ஃபுட் அது
சரிங்க சரிங்க.
கொஞ்சம் உடம்பு ரொம்ப ஏறல அப்படிங்கிற கண்டிஷனில் அது கொடுப்பாங்க.
ஆ ஆ. சரிங்க.
நார்மலான உடம்பு இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, ஒன்லி அது மட்டும்.
அது மட்டும் தான்.
ஆ அது மட்டும் போ, அதே போதும்ண்ணா.
சரி சரி சரி. சரிண்ணா சரிண்ணா. ரொம்ப அருமை.
வேற எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கொடுத்தோம்னா அவங்க போய் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அது மறுபடியும் டவுன் ஆகும்.
ம் ம். கோழி வந்து டவுன் ஆகும்.
டவுன் ஆகும், கண்டிப்பாக டவுன் ஆகும், டவுன் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
என்ன சொல்லி தான் கொடுக்கணும்.
அதான் அதான் அதான்.
அதான் இதுகளுக்கெல்லாம் நான் கடலக்கொட்டை போட்டிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம், சொல்லி கொடுத்துக்கலாம்,
சரிங்க. சொல்லி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் உடம்பு நல்லா திடமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியே கொடுக்கலாம்.
தாராளமாக சொல்லி கொடுத்துக்கலாம்.
சரி சரிண்ணா. ஆனால் இந்த டபுள் பாடி சிங்கிள் பாடி சொல்றாங்க இல்லைங்களா, எது நல்லா ஃபேமஸாக போய்கிட்டு இருக்குங்க?
ஆமாண்ணா. ஆனால் சிங்கிள் பாடி ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் டபுள் பர்த் வேணும்.
அவ்வளோ ஒன்றும் விஷயம் இல்லை. டபுள் பெர்த் இருக்கணும்,
மெயினாக இங்கே வந்து நல்லா நெஞ்சு கறியோட நெஞ்சோட இருக்கணும்.
நெஞ்சு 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 கறியோட இருக்கணும். கோழி பிடிச்சா அப்படி இருக்கணும், கையில திட்ட திட்டகாத்திரமா இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கோழியில கறி இருக்கிறது இங்கே இந்த தொடை இந்த ரெண்டு தான் விஷயமே.
சரி சரி சரி.
இந்த ரெண்டு இருக்கணும்.
ஆ ஓகே ஓகே.
கால் கை ஃபால்ட் இருக்கக்கூடாது, கால் கை ஃபால்ட் இருக்கக்கூடாதுன்னா.
இந்த நெகம் போனது அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஆமா ஆமா
ஆமாம், அந்த விரல் வச்சது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு டவுன் பண்ணிடுவாங்க.
டவுன் பண்ணிடுவாங்க.
டவுன் பண்ணிடுவாங்க. பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி இருக்காதுங்க.
சரி சரி சரிங்க.
சில கோழிகளுக்கு இந்த முடி மட்டும் இப்படி சேக் ஆகும், அது பிரயோஜனம் ஆகாது, பிரயோஜனம் ஆகாது.
ஓ ஓ. அதெல்லாம் பிரயோஜனம் ஆகாது. சரி, ஆகும் ஆகும்.
நிறைய வேஸ்டேஜ் ஆகும்ண்ணா. ஆ வாங்கிட்டு வர கோழி நம்ம ஒன் பேர்லேயுமே வேஸ்டேஜ் ஆகும்.
ஓகே ஓகே. சரி, வேஸ்டேஜ் ஆகிட்டு தான் இருக்கு. ஆனால் இப்போ கட்டுத்தரையில் நிறுத்தி கோழி விற்கிறக்கும், அதே மாதிரி வந்து மேய்ச்சல் முறையில் கோழியை வளர்த்து அதில் வந்து அப்படியே வந்து நம்ம விற்பனை பண்ணுறோம், அதாவது ப்ரீடரை விற்பனை பண்ணுறோம், ரெண்டுக்கு என்ன பெரிய வித்தியாசங்க?
ம் ம் ஆனால் இதுல கொஞ்சம் சில ட்ரைனிங்லாம் கொடுப்போம்.
ம்.
ஃபுட்டு கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு டைம்னாலும் அது வயிறு ரொம்ப தின்னுதுன்னா உடம்பு பிடிக்கும்.
சரிங்க.
அது காலையிலேருந்து பொழுது வரைக்கும் மேய்ஞ்சிட்டுனா சும்மா இவ்வளோ இருக்கும் பொழுதாட்டம் இப்படி ஜாலியாக சுற்றிட்டு ஃபுல்லாக சாப்பிடாது சாப்பிடாதுங்க.
ம் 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 சாப்பிடாது. அதுக்கு தான் ஒரு வேளை வந்து கம்பு வைக்கிறது.
ஒரு வேளை வச்சோம்னா அது ஃபுல்லாக சாப்பிட்டுக்கும்.
ம் ம்
ஃபுல்லாக உடம்பு பிடிக்கலன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுக்கலாம், எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுக்கலாம்.
அதான் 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 அந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனால் இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பிக்கும் போது எத்தனை கோழியோட ஆரம்பிச்சீங்க இந்த பண்ணையை?
ஆனால் ரெண்டு பொட்டை வந்து எப்பவுமே ரெண்டு பொட்டை வீட்டில் வளர்த்திட்டு தான் இருப்போம்.
சரிங்க.
கோழி குஞ்சு சாப்பிட்றதுக்கு, அது கேட்கறதுக்கு விற்கிறதுக்கு ரெண்டு பொட்டையில குஞ்சு எப்போ இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க. இருந்து இருந்துட்டே இருக்கும்.
ம் எப்போ எனக்கு தெரிஞ்ச வயசுலேருந்து இருந்துட்டு தான் இருக்குது.
அதுலேருந்து ஆரம்பிச்சது.
ஏன்னா எங்கள் தாத்தனை வந்து கோழி வளர்த்திட்டு தான் இருந்தாங்க.
அதான் அதான்.
ம் கோழியெல்லாம் வளர்த்திட்டு இருந்தாங்க.
சரிங்க.
எங்கள் தாய் மாமா ஒரு பெரிய விளையாட்டு வீரர்.
ஓ ஓ ஓ சரி சரிங்க. அவர் மூலமா அந்த ஆர்வம் வந்தது.
ஆமாம், நல்ல விளையாட்டு வீரர், எங்கே போனாலும் ஃபேமஸான ஆள்.
ஓகேங்க.
அவர் இறந்துட்டார், இப்போ இல்லைங்க. ஆ நல்லா ஃபேமஸான ஆள்.
சரிங்க சரிங்க. அப்போ ரெண்டு கோழியில் ஆரம்பிச்சது இத்தனை கோழியா மாறி இருக்குது இன்னைக்கு இல்லைங்களா?
ஆமாம், அப்புறம் பிஸ்னஸுக்கு வர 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 அப்புறம் இது ஒரு பிஸ்னஸாக ஆயிடுச்சுங்க.
சரிங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு கோழிங்கிறது ஒரு ஐநூறு ஐநூறு ஒரு ஆயிரம் ரூபா கணக்கு தான் இருக்கும்.
அவ்வளவெல்லாம் இல்லைண்ணா, அவ்வளவெல்லாம் இல்லைண்ணா.
அவ்வளோ கூட இல்லை, அதை விடவே குறைவுதான். ஆனா இன்னைக்கு இந்த கட்டுத்தரையோட மதிப்பு என்ன அதை சொல்லுங்க.
ஆனால் இன்னைக்கு எல்லாம் அதான் சொல்கிறேனே, மினிமம் எயிட் தௌசண்ட்.
எயிட் தௌசண்ட்ல இருந்து இருக்கு.
ஆமாம்,
எத்தனை கோழி இருக்குன்னு அதுக்கு ஆவரேஜ் பண்ணிக்க வேண்டியதா.
ஆ ஆவரேஜ் பண்ணிக்கங்க. இங்கே ஒரு எழுபது, அங்கே ஒரு நாற்பது கட்டுத்தரைகள் மட்டும் இருக்குது.
சரிங்க. சரி சரி சரி. ஆனா இப்போ இந்த காலத்துல வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து வளர்ந்துகிட்டு இருக்கா இல்ல வந்து வீழ்ந்துகிட்டு இருக்கா? உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க?
இல்லை, நான் வளர்ந்துட்டு இருக்குது, வளர்ந்துட்டு இருக்குதுண்ணா.
அப்படிங்களா?
நாட்டுக்கோழி வளர்ப்பு தான் நல்லா நல்லா வளர்ந்துட்டு இருக்குது இப்போ.
நிறைய பக்கம் வந்து இது பெரிய வளர்ச்சி இல்ல, வீழ்ச்சி நோக்கி போயிட்டு இருக்குங்கிறாங்களே, அதனால கேக்குறேன்.
ஆனால் நான் வீழ்ச்சி இல்லை இல்லைண்ணா, வீழ்ச்சி இல்லை இல்லைண்ணா, அதெல்லாம் போய் இன்னைக்கு ஜாஸ்தி வளர்த்துறாங்கண்ணா நிறையா.
சரிங்க. ஆ ஆ சரிங்க
இந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட இப்போ
சரிங்க சரிங்க. வளர்ச்சி விகிதம் தான்.
வளர்ச்சி விகிதம் எப்படின்னா சின்ன வளர்ச்சி விகிதம் இல்லை,
சரிங்க. சாதாரணது இல்லை, அபாரமா இருக்குது,
பத்து மடங்கு பத்து மடங்கு அதிகமாயிருக்கு.
அதிகமாயிருக்கு, பத்து மடங்கு அதிகமாயிருக்கு. சரி சரி சரி.
ஆமாம், வளர்ப்பு. அதனால வளர்ப்பு விகிதம் குறையுதுங்கிறதுல பேச்சே இல்லைங்க.
Okay okay.
என்ன பெருவடையில வந்து நம்ம எடுக்க முடியல, குஞ்சு எடுக்க முடியல, அவ்வளவுதாங்க.
சரிங்க சரிங்க.
வேற வேற ஒண்ணும் இல்லைங்க.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. உற்பத்தி வந்து குறைவா இருக்குது, ஆனா வளர்ச்சி வந்து அதிகமா தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமா, ஆமா, தொழில் வளர்ச்சி அதிகமா தான் இருக்கு.
சரிங்க.
நாம கை கொண்டு சேர்த்த முடியலையே,
அதை கூட சேர்த்த முடியல, அதுதான் பெரிய கஷ்டமா இருக்கு.
அதுதான் பிரச்சனை இல்லை.
சரி. ஆனா ரொம்ப வருடமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில் ஈடுபட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம வெளியில நிறைய கட்டுத்தரைகள்ல இருந்து நீங்க கோழிகள் எடுத்திருப்பீங்க, போயிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க.
ஆமாங்க, கண்டிப்பா.
அதே மாதிரி நம்ம கட்டுத்தரையிலையும் வந்து கோழிகள் நிக்காம ஓடிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, ம் கண்டிப்பாங்க.
அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வீக்கான ஒரு கோழி, ஆனா நல்ல நிறம், நல்ல ஒரு லைனேஜ்ல இருந்து வந்திருக்கு, நல்ல ஒரு பிளட் லைன்ல இருந்து வந்திருக்கு.
ஆ ம்
நீங்க பாக்குறீங்க, அதை எடுத்துட்டு வரோம்.
ஆ ம் ம்
கொஞ்சம் அது விளையாட்டு திறன் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு வைங்களேன்.
ம்
அதை எப்படி நம்மளால தயார் பண்ணிட முடியுங்களா, இல்ல பிறப்புலயே வர்றது மட்டும் தானா?
ஆனால் இது வந்து பிறப்பிலேயே வர்றதானே, தயார் பண்ணுறதுனால எல்லாம் ஒன்றும் வராதாண்ணா.
சரிங்க. வராது. ஒரு அதுக்கான பயிற்சி கொடுக்கறனாலயோ இதனாலயோ வந்து அதை வந்து மாத்திட முடியாது.
அது போய் அது அந்த நல்ல பில்டிங் வச்சுட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களது வந்து பர்ஃபார்மன்ஸ் வேற, விளையாட்டு திறன் வேற.
சரிங்க. அதான் அதான் அதோட விளையாட்டு திறன் வேற. சரிங்க.
அதை வந்து நாம் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுனாலயோ ஸ்விம் பண்ணுறதுனாலயோ ஃபுட்டு கொடுக்கறதுனாலயோ எல்லாம் அது வந்துடாதண்ணா.
ஓகே. ரத்தத்துல வந்துடணுங்கிறீங்க, பொறப்புலயே வந்துடணும்.
அந்த பிளட்ல வந்தா பொறப்பு வரணும், இல்லைனாலும் வராதண்ணா.
ஓகே ஓகே. இந்த ரோசை வந்து பொட்டைக்கிட்ட இருந்தா வருது இல்லைங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது.
சரி சரிங்க.
அதுக்குண்டான சேவலை திடமாக இருக்க வேணும்ண்ணா.
திடமா இருக்கணும்.
திடமாக இருக்கணும், ரோசமாக இருக்கணும், ரோசமாக இருக்கணும்.
சரி சரி. ஓகே ஓகே ஓகே. அப்படி இருந்தா தான்.
அப்படி இருந்தால் தானே.
சரிங்கண்ணா. ஆனா இப்போ உங்களோட பீரியட்ல உங்க மாதிரியே வளர்ந்த நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா?
ம் நிறைய இருக்காங்கண்ணா, நிறைய நிறைய இருக்காங்க, நிறைய பல பெரிய ஆளு எல்லாம் அவங்களாம் வேற லெவல் பெரிய ஆளுங்க எல்லாம் இருக்காங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. உங்க நண்பர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து இதுல வந்து ஒரு கொஞ்சம் சில பேர்த்தோட பேர் சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் யாரெல்லாம் அண்ணனோட நண்பர்கள் அப்படிங்கிறத.
நான் அவர் ஈரோடு சரவணன், அப்புறம் அவர் ஈரோடு ஜெகதீசன், சிவகிரியில் காகம் சரவணன் ஒருத்தர் இருக்காரு.
சரிங்க சரிங்க. அவர் பேரே காகம் சரவணனுங்களா?
காகம், ஊர் பேர் காகம்.
ஓ, ஊர் பேரு காகம். ஓகே ஓகே.
ஆமாம், அவரு. திருப்பூர்ல அணைக்கட்டுல ரமேசன் ஒருத்தர், அங்கேயே கீர்த்தி,
அணைக்காட்டு ரமேஷ் அண்ணன். ஆ சரிங்க.
சரிங்களா, கரூர்ல மகேஷ் அண்ணன்.
சரி. ஆ ரைட்டு.
இவங்க எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்டு தான்.
எல்லாரும் ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு.
எல்லாரும் ஃப்ரெண்டு பேர் முக்கியமாக ஃப்ரெண்டு தானே.
ஆனா தலைவரோட நமக்கு பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தது?
ஆனால் நம்மளுக்கு குறைவுண்ணா.
குறைவு தான்.
போயிருக்காங்க, போயிருக்க வந்திருக்கேன்.
ஓகே.
நம்மளுக்கு பழக்க வழக்கம் அந்த அளவுக்கு பழக்கம் இல்லைண்ணா, இல்லைண்ணா, இல்லைண்ணா.
ரொம்ப நெருங்கின பழக்கம் இல்லை இல்லைங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப அருமையா சொன்னீங்க. கடைசியா வருங்கால இளைஞர்களுக்கு உங்களோட அறிவுரை என்னவோ அதை சொல்லுங்க.
ம் இப்போ இது நம்ம பாரம்பரியம்ண்ணா. இது கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியம்.
சரி சரி.
இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலே கல்வெட்டு இருக்கு, கல்வெட்டு இங்கே கோயில்லையே இருக்கு.
கல்வெட்டு இருக்கு, கல்வெட்டு இருக்கு. உண்மை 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 உண்மை.
அதனால இது இப்போ ஆயிரம் காலத்து பயிருங்கிற மாதிரி
நடுகள் நடுகள் வச்சிருக்காங்க, கல்வெட்டு இருக்குது சேவலுக்கு.
கல்வெட்டே இருக்கு, கோயில்லையே கல்வெட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
சரிங்களா?
சரி சரிங்க.
விளையாட்டு விளையாட்டு எல்லாமே கல்வெட்டு முதலான இருக்கு.
ஓகே இருக்கு.
வளர்ப்பு விளையாட்டு எல்லாமே இருக்கு இருக்கு.
இதெல்லாம் அந்த காலத்துல இருந்தே அப்படியே ஆதி காலத்துல இருந்து வந்துட்டு இருக்கிற விஷயம்.
அந்த காலத்துல இருந்து நம்ம பாரம்பரியத்துல இருந்து, அதாவது ஒரு பிரீடிங் இப்போ இந்த மாதிரி பிரீடிங் எல்லாரும் பண்ண முடிஞ்சா இத்தனை வருஷமா அவங்க நம்மள்ட்ட வர வேணுங்கிறது இல்லையே.
சரிங்க சரிங்க. கட்டாயமா கட்டாயமா.
இது அந்த மண்ணுக்கு தண்ணிக்கு ஒத்து வரல, நம்மளோட மண்ணுக்கு தண்ணிக்கும் நம்ம நாட்டுக்கோழி செட் ஆகுது.
ஆ நம்மளோட மண்ணுக்கு தான் செட் ஆனது. ஆ செட் ஆகுது.
ம் செட் ஆகுதுங்க. ம் அதான் உண்மையும் கூட.
சரி சரி சரி. அதான் அதாங்க. அப்ப இளைஞர்களுக்கு என்ன சொல்றீங்க?
நான் இளைஞர்லாம் ஆர்வமா பண்ணட்டும், நல்லா சந்தோஷமா பண்ணட்டும், சரிங்களா?
பண்ணிட்டோம். சரிங்க. ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அதுல கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு பண்ணட்டும்.
அதான் அதான்.
மோசடி வேண்டாம, நம்மளை நம்பி அங்கிருந்து ஒருத்தர் பணம் அனுப்புறான்னா அவங்களுக்கு துரோகம் பண்ணாம மோசடி பண்ணாம தொழில் பண்ணுனா சந்தோஷம்.
ம். நம்பிக்கை துரோகம் பண்ணாம பண்ணா தொழில் ரொம்ப நாளைக்கு பண்ணலாம். சரி சரி சரி.
அவ்வளோதாங்க சொல்றது.
அவ்வளோதான்டா.
பண்ணட்டும், சந்தோஷமா பண்ணட்டும் எல்லாருமே.
ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா. ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலம் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷங்க. நம்மளோட கட்டுத்தரை இதோட நிக்காம இன்னும் மென்மலை இப்ப ரெண்டு மூணு கட்டுத்தரையா இருக்கிறது இன்னும் பெரிய கட்டுத்தரைகளா நிறையாவா மாறணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ம் ரைட்டுண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.